உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். அவர் ஆண்டவரை நோக்கி உரைக்கிறார், நீரே எனது புகலிடம், எனது அரணும் கோட்டையும், நான் நம்பியிருக்கும் நல்ல இறைவன் நீர், நம்பியிருக்கும் நல்ல இறைவன் நீர். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். வேடரின் கண்ணி நின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் ஆண்டவர் தாமே பாதுகாத்திடுவாரே. வேடரின் கண்ணி நின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் ஆண்டவர் தாமே பாதுகாத்திடுவாரே. அவர் தம் சிறகுகளாலே உம்மை அரவணைப்பாரே. அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவர் தம் உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர்.
கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனம். எங்கள் மீட்பருடைய நாமம் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய சேனைகளுடைய கர்த்தர் என்பது. நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனம். இந்த பகுதியில் கூட பாருங்க, இந்த நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் கூட ஆசீர்வாதம்னா ஆசீர்வாதமான வசனமாகவே இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வசனம் மட்டும் அருமையான ஒரு வசனமாக இந்த அதிகாரத்தில் இருக்குது. அது என்ன வசனம்? எங்கள் மீட்பருடைய நாமம் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய சேனைகளுடைய கர்த்தர் என்பது. எங்கள் மீட்பருடைய நாமம், எங்கள் மீட்பர் அப்படின்னா எங்களை விடுவித்த அவருடைய நாமம் இஸ்ரவேலின் பரிசுத்த சேனைகளின் கர்த்தர். இப்போ அவருக்கு எத்தனை நாமம் பார்த்தீங்கன்னா, மீட்பர், இஸ்ரவேலின் பரிசுத்தர், சேனைகளுடைய கர்த்தர். இந்த மூன்று நாமங்கள் இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. மீட்பர் அப்படின்னா விடுவிக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் அப்படின்னா இஸ்ரவேலை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அவருடைய கட்டளைகளை விட்டு மீறி பாவம் செய்தாங்க. ஆனாலும் கூட ஆண்டவர் என்ன செய்தார்னா, நான் அவர்களுடைய கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு அவர்களுக்கு சதையான இருதயத்தை அருளுவேன் சொல்லுவார். அவங்க எல்லாம் நான் நாங்கள் வந்து இனிமேல் கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்து நடப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க இருதயத்தில் எண்ணிக்கொள்ளுவாங்க, சொல்லுவாங்க அப்படிம்பார். அந்த இருதயத்தை கொடுக்கறது அவர் தான். நான் வந்து இனிமேல் அவங்களுடைய கட்டளையின்படி நடக்கும் இருதயத்தை அவங்களுக்கு கொடுப்பேன் அப்படிம்பார். ஆனால் அவங்களால எதுவுமே செய்ய முடியாது, ஆனால் அவரால் எல்லாம் செய்ய முடியும். அதனால தான் அவர் பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர், பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். அப்புறம் பார்த்தீங்கன்னா சேனைகளுடைய கர்த்தர். சேனைகளுடைய கர்த்தர் அப்படின்னா அவர் ஒருவராக இல்லை, அவரோடு ஒரு பெரிய சேனை படையே இருக்குது. அப்படிப்பட்ட கர்த்தர். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் வந்து மீட்பராக இருக்கிறார், நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார், பரிசுத்தமாக்குகிறவராய் பரிசுத்தரானவராக கர்த்தராக அவர் இருக்கிறார். நான் பரிசுத்தராகியால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் அப்படின்னு சொல்லுவார். மூன்றாவதாக சேனைகளுடைய கர்த்தராக இருக்கார், ஒரு படைகளை கொண்ட கர்த்தராக இருக்கார். அவர் வந்து எலி எலிசா தீர்க்கதரிசியின் காலத்தில் கூட அந்த மலையை எலிசா தீர்க்கதரிசி அவருடைய வேலைக்காரனும் மலையில் தங்கியிருப்பாங்க. அப்போ வந்து எதிரிகள் வந்து சுற்றி மலையை சுற்றி நிற்பாங்க அவங்களை பிடி அவரை பிடிக்கிறதுக்கு. அப்போ அந்த வேலைக்காரன் பயப்படுவான், ஐயோ இவ்வளோ திரளான கூட்டம் மலையை சுற்றி நிற்குதே, நம்மளை பிடிச்சிட்டு போயிடுவாங்களே அப்படின்னு பயந்துக்கிட்டு இருப்பான். அப்போ வந்து எலிசா தீர்க்கதரிசி சொல்லுவார், ஆண்டவரே இவன் பார்க்கும்படிக்கு இவனுடைய கண்களை திறந்துடலும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொல்லும்போது எலிசா தீர்க்கதரிசியுடைய வேலைக்காரனுக்கு கர்த்தர் வந்து காமிப்பார். எப்படி காமிப்பார்னா, மலையை சுற்றி அக்கினி ரதங்களோடும் குதிரைகளோடும் நிற்கிற ஒரு தூதர் கூட்டத்தை, ஒரு சேனையை அவர் காமிப்பார். அப்போதான் அவர் சொ அவர்களோடு இருக்கிறவரை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட பெரிய தேவன் அவர். சேனைகளுடைய கர்த்தர் என்பது அவருடைய நாமம். சேனைகளுடைய கர்த்தர் நமக்காக அவர் உதவி செய்ய, ஒத்தாசை செய்ய ஒரு பெரிய படையவே வச்சிருக்காரு. நம்ம வந்து அதுக்காக பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா அவர் பெரிய திரள் கூட்டத்தை வைத்திருக்கிற ஒரு கர்த்தராக, திரள் கூட்டமான தூதர்களை பாதுகாக்கிற தூதர்களை, சேனைகளை வைத்திருக்கிற கர்த்தர் அவர். அப்புறம் பரிசுத்தராக இருக்கிறார். இஸ்ரவேலின் பரிசுத்தர். நான் பரிசுத்தர் ஆகியால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. பரிசுத்தமாக இருக்க முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்றார், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் அப்படிங்கிறார். அப்போ வந்து அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, நம்முடைய இருதயங்களை சிந்தனைகளையும் அவர் ஆட்கொள்கிறார். அவர் ஆட்கொள்ளும் போது நமக்குள்ள அந்த பரிசுத்த எண்ணங்கள், பரிசுத்த சிந்தனை உருவாக்குது. நாம் பாவிகள் தான், பிறப்பிலே பாவிகள் தான், நம்முடைய எண்ணங்கள் பாவ சிந்தனைகள் தான். ஆனால் கர்த்தர் அதை என்ன செய்தார்னா பரிசுத்தப்படுத்துகிறார். அதற்காகவே அவர் இந்த உலகத்துல வந்து தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தினார். அதன் மூலமாகத்தான் நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் மீட்பர், எங்களுடைய மீட்பர். மீட்பர் அப்படின்னாலே விடுவிக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். மீட்பர் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பெயர் வந்து, இயேசு கிறிஸ்துக்கு இயேசுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா ரட்சகர்னு அர்த்தம். ரட்சகர்னாலே மீட்பர் அப்படின்னு அர்த்தம். அவர் நம்முடைய தம்முடைய சகல ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவரை ரட்சிப்பார். அப்போ பாவங்களை நீக்குகிறவர் அவர்தான். சேனைகளா சேனைகளாக படைகளோடு வந்து நின்று நமக்கு உதவி செய்கிறவர் அவர்தான். பரிசுத்தமாக்குகிறவரும் பரிசுத்தவருமாகி அவர்தான். இந்த மூன்றுமே ஒரே தேவன் தான். பிதா, குமாரன், பரிசுத்தாவி மூன்று திரியேக வஸ்துக்கள் மாதிரி இவங்க மூன்று பேரும் ஒரே தேவன் தான். மூன்று விதமான கிரியைகளை செய்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஆகவே நாம் அவரை பற்றி பிடித்து கொள்வோம். நம்மோடு அவர் என்றைக்கு இருந்து நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மோ நமக்காக விடுதலை வாங்கி தந்து நம்மை சுற்றி பாதுகாப்பு கொடுக்கிற படைகளை வைக்கிற தகப்பனாக இருக்கிறபடியால் நம்ம அவருக்கு நன்றி சொல்லுவோம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் வல்ல மீட்பர், சேனைகளின் கர்த்தர் மகாராஜா, சேனைகளின் கர்த்தரினம் தேவன், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் வல்ல மீட்பர், சேனைகளின் கர்த்தர் மகாராஜா, சேனைகளின் கர்த்தரினம் தேவன். பாமை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்காய் சகலத்தை செய்து முடிக்கிற உன்னதமான.